இந்தியன் 2 ரஜினிக்காக உருவான கதையில் நுழைந்த கமல் மீண்டும் ஒருமுறை மெஜிக் செய்ய முடியுமா? இந்தியன் திரைப்படத்தில் முதல் பாகம் வெளியாகி 28 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாம் பாகம் ஜூலை 12ஆம் தேதி வெளியாகின்றது. முதல் பாகம் வெளியான போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்தியன் இந்த முறையும் அதனை நிகழ்த்துமா? 1996ஆம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் இந்தியன் படத்தின் விளம்பரம் வெளியான போது சினிமா ரசிகர்களிடம் ஒரே பரபரப்பு. முந்தைய படங்களிலிருந்து மாறுபட்டு குருதிப்புனல் படத்தை தந்திருந்த கமல் அடுத்ததாக இயக்குனர் சங்கருடன் கைகோத்திருந்தார். ஜென்டில்மேன், காதலன் படங்களுக்கு பிறகு சங்கருக்கு மூன்றாவது படம் இந்தியன். படத்தை தயாரித்தவர் AM Ratnam. Gentleman படத்தை அதே பெயரிலும் காதலன் படத்தை பிரமிக்குடு என்ற பெயரிலும் தெலுங்கிலும் வெளியிட்டு லாபம் பார்த்திருந்த AL ரத்னம் சங்கருடன் இணைந்து நேரடியாகவே ஒரு தமிழ் படத்தை இயக்க முன் வந்திருந்தார். இந்தியன் படத்தின் கதை முதலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக உருவாக்கப்பட்டது என தனது பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த இயக்குனர் வசந்த பாலன். 1994ஆம் ஆண்டு காதலன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு ஏதாவது கதை இருக்கின்றதா சங்கர் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேட்க, பெரிய மனுஷன் என்ற தலைப்பில் ரஜினிக்கான கதையை சங்கர் உருவாக்கினார். கதையையும் பாராட்டினார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். காதலன் திரைப்படம் முடியும் தருவாயில் ரஜினியின் பல படங்களில் கால்ஷீட் தேதிகள் இடிக்க உடனே படம் செய்ய முடியாமல் போனது. காதலன் திரைப்படத்துக்கு பிறகு பெரிய மனுஷன் கதையைத்தான் படமாக எடுக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார் சங்கர். கதையில் கதாநாயகனுக்கு தந்தை மகன் என இரு வேடங்கள். அடுத்ததாக கமலுக்கு அந்த கதை சொல்லப்பட்டது. ஒருவேளை கமல் நடிக்க மறுத்தால் என்ன செய்வது என்று எண்ணி பிளான் பி தயாரானது. தெலுங்கு கதாநாயகர்கள் நாகார்ஜுனா அல்லது வெங்கடேஷை மகனாக நடிக்க வைக்கலாம், டாக்டர் ராஜசேகரை தாத்தா வேடத்தில் நடிக்க வைக்கலாம். ஆனால் ஒரு வழியாக கமல் நடிப்பது முடிவானது என்கின்றார் வசந்த பாலன். முதலில் பெரிய மனுஷன் என பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அந்த படத்தின் பெயர் எப்படி இந்தியன் என மாறியது என்பதையும் குறிப்பிடுகின்றார் வசந்த பாலன். இந்தியன் திரைப்படத்துக்கு பெரிய மனுஷன் என்ற தலைப்பு ஒரு சின்ன வட்டத்துக்குள் இருப்பதைப் போலவே இருக்கின்றது. கதை அதை தாண்டி பெரியதாக இருந்ததால் வேறு டைட்டில் தேட வேண்டியிருந்தது. சேனாதிபதி, INA, சுதந்திரம், சத்தியமேவ ஜெயதே, புது ஆயுதம், போர் யுத்தம் என பலவாறாக யோசித்து இடையில் இந்தியன் என முடிவானது என்கின்றார் வசந்தபாலன். ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட காட்சிகளை அந்த சாயலே தெரியாமல் கமல் தனக்குரிய பாணியில் மாற்றிவிட்டதாக ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார் இயக்குனர் சங்கர்.